கனடா ஒன்டாரியோ மாகாணத்தின் ஸ்டில்ஸ் வில்லி நகரில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் சைக்கிள் ஓட்டிச் சென்ற பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக ஒட்டாவா அவசர சேவை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். நேற்று மாலை 5 மணிக்கு சற்று முன்னதாக ஸ்வீட்னாம் டிரைவ் மற்றும் கிரானைட் ரிட்ஜ் சந்திப்பு பகுதியில் இருந்து விபத்து இடம்பெற்றுள்ளது. வாகனத்தால் மோதப்பட்டதில் வயது வந்த பெண் மற்றும் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவருக்கு உயிருக்கு ஆபத்தான காயங்கள் ஏற்பட்டுள்ளன. அவசர சேவை பிரிவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து படுகாயமடைந்த அப்பெண்ணை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக ஒட்டாவா அவசர சேவை பிரிவின் செய்தி தொடர்பாளர் மார்க் ஆண்டோயின் டெஷாம் தெரிவித்துள்ளார். இந்த விபத்து காரணமாக ஸ்வீட்னாம் டிரைவ் பகுதி ஹாரி டக்ளஸ் டிரைவ் முதல் ஹெசல்டீன் சாலை வரை ஒட்டாவா காவல்துறையினரால் மூடப்பட்டது. 2022 ஜூலை 17ஆம் திகதி நாட்டில் உள்ள போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசர கால சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். இதற்கு எதிராக பலர் உச்சநீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்துள்ளனர். இன்று வழங்கப்பட்ட தீர்ப்பில் அவசரகால சட்டம் சட்டவிரோதமானது என்றும் அதன் மூலம் பொதுமக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளன என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வில் பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ மற்றும் யசந்த கோதாகோட இருவரும் ரணிலின் நடவடிக்கையை சட்டவிரோதமாக கண்டனர். ஆனால் நீதியரசர் அர்ஜுன அபேசேகர அவசரகால சட்டம் உரிமை மீறல் அல்ல என்று தெரிவித்தார். இவ்வாறு பெரும்பான்மையால் ranil wickramasinghe அடிப்படை உரிமைகள் மீறியதாக தீர்மானிக்கப்பட்டது.